Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து விஜய் வந்து கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் வந்து மல்லியும் வந்து உதறி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து எப்போ வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போடுறேன்னு சொல்லி சொல்கிறீங்களோ அப்போ வந்து நான் வந்து சைன் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ராஜேஸ்வரி வந்து எல்லா சொத்தையும் வந்து தன்னுடைய பக்கம் வந்து அபகரிச்சுக்கணும், என் பக்கம் தான் வந்து வரணும், என்னது ராஜேஸ்வரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் பேர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மேனேஜர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வந்து விஜய் வந்து கார்னர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிய வந்துருச்சுங்க. அதை கேட்ட நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து நல்லவராக இருந்த விஜய், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல், எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாமல் எல்லாத்துக்குமே வந்து அடிப்பணிஞ்சு நம்ம பொண்ணு இருக்குது, நம்ம குடும்பம் இருக்குது, நமக்கு வந்து ஒரு பெண் பொண்ணு இருக்குது, அதனால் வந்து எந்த ஒரு தப்பையும் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்காகவும் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கும் வந்து போனது கிடையாது. ஆனால் அப்படி இருந்த விஜயை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிப்பழக்கத்துக்கு வந்து மாற்றிருக்காங்க. அது வந்து யார் வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான். இந்த வீட்டில் இருக்கிற பெண்கள்னால வந்து எவ்வளோ ஒரு மாற்றம் வந்து உண்டாகுது பார்த்திங்களா. இவ்வளோ ஒரு நல்ல மனிதர்கிட்ட வந்து இப்படி ஒரு மாற்றம் வந்து உண்டாகியிருக்குன்னா அதுக்கு வந்து காரணம் வந்து வேறு யாரும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வேலைக்கு போகிற கணவர்கிட்ட வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நல்ல ஒரு வார்த்தையாக வந்து பேசுகிறதுக்கு வந்து ஆரம்பித்தாலே வந்து நல்லபடியாக வந்து அந்த வீடு வந்து கண்டிப்பாக வந்து முன்னேறும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து குடிச்சிட்டு வந்து வந்துடுறாருங்க. குடிச்சிட்டு அப்படியே வந்து காரை ஓட்ட முடியாமல் ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நடு ரோட்டில் வந்து விழுந்துக்கிட்டு எப்படியோ வந்து மேனேஜர் வந்து பார்த்து அந்த மேனேஜர் வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயோட வீட்டுக்கே வந்து வந்துடுறாங்க. வந்ததும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து நிற்க முடியாமல் நின்றுட்டு அப்போக்கும் அந்த போதையிலேயே வந்து குடிப்பழக்கத்திலே வந்து அந்த குடிச்சிட்டு அந்த வளருவாங்கள்ல அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்காரு. நம்ம விஜயும் நார்மல் மனிதர் மாதிரி வந்து ஆக்டிங் வந்து பண்ணிகிட்ருக்காருங்க. மல்லி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போக மாட்டா, அதே மாதிரி வந்து மல்லியை வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போக சொல்ல மாட்டேன், மல்லி வந்து ரொம்பவே வந்து நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் முன்னாடி வந்து இப்படி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த போதையிலையும் அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கும்போதும் வந்து விஜய் வந்து தெளிவாக வந்து பேசிட்டாருங்க. மல்லியை வந்து நான் வந்து அனுப்ப மாட்டேன், மல்லியை வந்து யாரானா இந்த வீட்டை விட்டு போக சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வெளியே போங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த போதையில் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாருங்க. சரக்கு அடிச்சிருந்தாலுமே வந்து விஜய் வந்து கரெக்டாக தான் இருக்கார். ஆனால் விஜயை வந்து ஏமாற்றணும், மொத்தமாக வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து சுற்றிட்டு இருக்கிற ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், இப்போது வந்து புரிஞ்சிருக்கும். எப்படியோ வந்து மல்லி இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களால ஒன்றுத்தையும் வந்து விலைக்கு வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அதனால தான் வந்து மல்லியை முதல்ல வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும், யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து ஒரு அனாதை, அதனால் வந்து எனக்கு வந்து மாற்றி விட்டுறா அப்படின்ற பிளானில் தான் வந்து இவ்வளோத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க ராஜேஸ்வரி. அதனால தான் வந்து மல்லியை வந்து மல்லிக்கிட்ட காசு பணம் இல்லாத ஒரு பிரச்சனை. காசு பணம் இருந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மல்லியை வந்து வளைச்சு போட வந்து பிளானை வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் வந்து மல்லிக்கிட்ட வந்து ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சதும் மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடலாம் அப்படின்ற பிளானில் வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கான பிளானை வந்து போட்டுட்டாங்க. அதே மாதிரி வந்து விஜயோட சொத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம பக்கம் வந்து எழுதி வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. இந்த சோகத்தில், இந்த துக்கத்தில், இந்த கஷ்டத்தில் வந்து விஜய் வந்து குடிச்சிட்டு வந்து ஐயோ முடியாமல் வந்து படுத்துட்டாருங்க. அதே மாதிரி வந்து படுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சி உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேனேஜர் வந்து கூட்டிகிட்டு வராரு. அதுக்கப்புறம் மல்லி வந்து கிச்சன்லேருந்து வந்து வெளியே வராங்க. வெளியே வந்து அவங்களே வந்து ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க, யார் இது, விஜய் சாரா இப்படி வந்து வந்திருக்காங்க, அவரெல்லாம் இப்படி வந்து பண்ண மாட்டார் அப்படின்ற இதில் வந்து 3 பொம்பளைங்குமே அந்த இடத்துல வந்து அந்த வீட்டில் வந்து அப்படி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து குடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னடா வந்து விஜய் வந்து குடிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கே வந்து ஷாக் ஆகிடுச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் சாப்பிட்ட ஃபுட்டு வந்து ஏதோ வந்து ஒத்துக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்னடி கொடுத்தவனுக்கு, என் தம்பிக்கு வந்து என்ன கொடுத்து வந்து நீ வந்து சாவடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ வந்து சாவடிக்காமல் இருந்தாலே வந்து போதும் ராஜேஸ்வரி, உனக்கு வந்து அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு வந்து சொல்ல தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.